ஆமா. அவரை நம்பி வருகிற அத்தனை பேர்களுக்கும், எங்க நம்பாதவர்களுக்கு கூட என் இயேசு நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஆமா, அப்படி உங்க வாழ்க்கையில யாருன்னா கேட்ட எத்தனை பேர் சாட்சி சொல்லுவீங்களோ எனக்கு தெரியாது. அல்லேலூயா. சொல்லுவீங்களா? ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் அதினதின் காலத்தில ஆண்டவர் அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஆமென். நாம் ஒரு வேளை கூட நம்முடைய பிள்ளைகளுக்கோ அல்ல நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கோ நாம் செய்வதற்கு ஒரு வேளை நம்ம மறந்துடலாம். ஆமென், அல்லேலூயா. உண்மைதானங்க. ஆமாம், நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்கிறது சில சமயத்தில் நம்ம மறந்துடுவோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர், ஆமென் ஸ்தோத்திரம், உலக தோற்றத்திற்கு முன்னமே அவர் முன்குறித்து வைத்திருக்கிற தேவன். அல்லேலூயா. ஆமா, எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை அவர் மகிமையும் படுத்துகிற தேவன். ஆமென், அல்லேலூயா. நாம் வாசித்த அதே சங்கீதத்தில் அந்த வசனத்திலே, ஆமென், 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம்,
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி
கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன்.
ஆமென், அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திர. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம். ஆமென். ஆமா, இன்னைக்கு அந்த சுதந்திரம் என்னுகிற அந்த ஒரு காரியத்தை நாம் பார்க்கும்போது, ஆமா, சுதந்திரத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிற அந்த கிஃப்டை கொடுத்திருக்கிறதற்கு தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, அருமையான சகோதரி சாட்சி சொன்னபோது சொன்னாங்க, அந்த குழந்தை எனக்கு கொடுத்த பிறகு நான் அந்த குழந்தை என்ன பண்ண போறேன்? கர்த்தருக்கே. ஆமா, அன்னாள் கூட இந்த ஒரு பிரதிஷ்டை, ஆண்டவரே நீங்க எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்துட்டீங்கன்னா அதை நான் உமக்கே. அவங்க கேட்ட ஒரு காரியம் என்ன பிள்ளை வேணுமா? ஆமா, ஆண் பிள்ளை கொடுத்துட்டீங்கன்னா நான் அவனை உமக்கே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க பாருங்க, அவங்க சொன்ன வார்த்தையில அவங்க மீறலை. ஆமென். அவங்களுக்கு எதிர்ப்பு இருந்திருக்குமா? கண்டிப்பா இருந்திருக்கும். அவனை கொண்டு போய் சபையில விடுறேன்னு சொல்லும் போது அவங்க வீட்டில் அவங்களோட உறவுகள், அவங்களோட சொந்தங்கள், ஏன் ஹஸ்பண்டை கூட அவங்க கேட்கல. கேட்காததான் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க? ஆமா, பொருத்தனை பண்ணியிருந்தாங்க. ஆனா கர்த்தருக்கு அந்த நேரம் வந்தபோது அவங்க என்ன பண்ணாங்க? கொண்டு போய் செலுத்தினாங்க. அந்த குழந்தைய அங்க கொண்டு போய் விட்டார்கள். அல்லேலூயா. ஆமா, சோத்திரம். எனக்கு ஒருத்தர் தெரியும், அந்த மாதிரி தான் ஒரு சகோதரி பிரதிஷ்டை பண்ணி வளர்ந்தான், நல்ல பெரிய இப்போ ஆளாக இருக்கிறாங்க. ஆமாம், அவன் வளர்ந்த பிறகு அவன் கேட்ட கேள்வி என்னன்னா, நான் உனக்கு சொன்னேனா என்னை கேட்டு நீ பிரதிஷ்டை பண்ணியா? அடையப்பா, அல்லேலூயா. எடே, நீ யாரை கேட்டு பிரதிஷ்டை பண்ண? நான் எல்லாம் போக முடியாது, நான் ஆண்டவருக்காக வாழ முடியாது, அப்படியெல்லாம் இருக்கு, விசுவாசியா இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன். அல்லேலூயா. நாம பிரதிஷ்டை பண்றோம், ஓகே. ஆனா நம்முடைய பிள்ளைங்க வளர்ந்து அவங்க ஒரு நல்ல ரேஞ்சுக்கு வந்த பிறகு அல்ல அவங்க சம்பாதிக்கிற ஒரு காரியத்துல வரும்போது நிறைய பேருடைய வாழ்க்கையில தேவ திட்டத்துக்கு விலகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆமென், ஸ்தோத்திரம். இங்கே ஆமா ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். நியாயாதிபதி புஸ்தகம் 13ஆம் அதிகம் 12ஆம் வசனம்.
அப்போது மனோவா,
அப்பொழுது மனோவா,
நீ சொன்ன காரியம் நிறைவேறும் போது
ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில என்னுடைய குடும்பத்தில எனக்கு நீர் சொன்ன காரியங்கள் நிறைவேறும் போது,
அந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும்?
ஆமென், அல்லேலூயா. இன்னும் குழந்தை ஆண்டவர் கொடுக்கல. ஆமென், ஸ்தோத்திரம். ஆனா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ஃபேமிலி தான். ஆண்டவர்கிட்ட அவங்க அதற்காக ரொம்ப நாள் பிரயாசப்பட்டவங்க தான். ஆனா அவர் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா மனோவா தேவனிடத்துல போயிட்டு கேட்கிறாரு, ஆண்டவரே நீர் கொடுக்க போகிறதே, ஆமென் ஸ்தோத்திரம், நீ சொன்ன காரியம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறும் போது, வாசிங்க, அந்த பிள்ளைய எப்படி வளர்க்க வேண்டும்.
அந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும்?
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமா, பிள்ளையை தேவன் நமக்கு சுதந்திரமாய் கொடுத்தார் என்றதுக்காக இன்னைக்கு நிறைய பேர், ஒரு குழந்தை இப்பதான் விடுங்க, இன்னைக்கு எத்தனை தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில குடும்பத்துல பார்க்கும்போது பிள்ளைகளை, ஆமென் ஸ்தோத்திரம், வளர்க்க வேண்டிய விதத்துல சில சமயத்துல தவறி விடுகிறார்கள். ஆனா மனோவா ஆண்டவரிடத்துல கொடுக்கிறதற்கு முன்னவே போய் பயபக்தியா கேட்கிறாரு, ஆண்டவரே நீர் எனக்கு கொடுக்க போகிற அந்த பிள்ளையே, ஆமென் ஸ்தோத்திரம், இன்னைக்கு வருகிற நாகரிகத்தின்படி, ஆமென், நான் அன்னைக்கு அந்த பிள்ளையை அவ்விதமாக வளர்த்துடக்கூடாது, நான் எப்படி வளர்க்க வேண்டும்? அல்ல அவர்களும் அவங்களும் சர்ச்சுக்கு போறாங்க தானே, அவங்களும் தேவ பிள்ளைங்க தானே, அவங்களும் இருக்கிறாங்களே, அவங்க பண்றாங்களே, யார் என்னென்ன பண்ணின்னு போகட்டும், நீர் எனக்கு கொடுக்கிறதை என் இஷ்டத்திற்கு அல்ல, உங்க சித்தத்திற்கு.
அல்லேலூயா. தயவு செய்து தேவன் நமக்கு கொடுக்கிற எதுவுமே நாம தேவ சமூகத்தில் அதை விசாரிக்கணும். சாலமோன் கூட ஆண்டவர் கேட்டாரு, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னாரு. அவர் கேட்டது என்ன தெரியுங்களா? ஆண்டவரே, இவ்வளோ ஜனத்தை, இந்த ஜனத்தை, இவ்வளோ பெரிய காரியத்தை நான் செய்வதற்கு எனக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அந்த ஒரு கேட்ட காரியம் ஆண்டவருக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஆச்சரியமா இருந்துச்சு. அவருடைய உள்ளம் மகிழத்தக்கதாக எத்தனையோ காரியங்களை கேட்டிருக்கலாம். ஆண்டவரே சொல்றாரு, உன் தகப்பனுக்கு விரோதமாக உங்களுக்கு விரோதமாக எழும்பின உயிரை கேட்டிருக்கலாம், பல காரியங்களை செய்திருக்கலாம். நீ அதெல்லாம் கேட்காம இந்த ஜனங்களை நடத்துவதற்கு எனக்கு என்ன கொடுங்க, ஞானத்தை கொடுங்க. கேட்டபோது ஆண்டவர் அவருக்கு கேளாதவைகளையும் ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனோவா கேட்கிறார், ஆண்டவரே நீர் எனக்கு கொடுக்க போகிற அந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்க வேண்டும்? ஆமென், அல்லேலூயா. ஆமா, பிள்ளையை தேவன் கொடுத்த பிறகு ஆமென் ஸ்தோத்திரம், அவர்களை நாம் இயன்ற மட்டும் தேவனுடைய சித்தத்தின்படி தேவனுடைய விருப்பத்தின்படி ஆமென் அவர்களை நாம் வளர்க்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க சாது சுந்தர் சிங்கை குறித்து சாட்சி எத்தனை பேர் கேட்டிருக்கீங்கன்னு தெரியாது. ஆனா அவங்க அம்மா அந்த பிள்ளையை வளர்க்கும் போது அவங்க மதத்துல இருந்த அந்த வழிபாடுகளில அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தையை அவங்களுடைய அந்த பக்தி காரியத்துல வளர்த்தார்கள் என்று அவருடைய சாட்சி புஸ்தகத்தில் நான் அதை வாசித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இந்த நாட்களில் அருமையான தேவ பிள்ளைகளே, அவன் படுக்கும் பொழுது, அவன் எழுந்திருக்கும் போது, அவனை நடத்தும் போது பிள்ளைகள் குழந்தைகளே அதிகமாக நம்ம குழந்தைங்களுக்கு ஆமென் ஸ்தோத்திரம் சாப்பாடு அவன் சாப்பிடல, நைட்ல சாப்பிடாது படுத்துட்டான், நம்ம என்ன பண்றோம், அவனை தட்டி எழுப்பி முதலாவது அவனை என்ன பண்றோம், சாப்பிட வைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்றோமோ, நாம் இயன்ற மட்டும் ஒவ்வொரு நாளும் அவர்களை ஜெபத்திலே நாம் நடத்த வேண்டும், வேத வாசிப்பிலே நாம் நடத்த வேண்டும். ஆமென். நான் நிறைய சாட்சிகளை சொல்ல கூடும். ஆமென். எத்தனையோ பிள்ளைகள் இந்த நாட்களை அப்படி வளர்க்கப்பட்டு இன்னைக்கு தேவனுக்காக சுடர்களாக தேவன் அவர்களை பிரகாசிக்க பண்ணும்படி கர்த்தர் செஞ்சிருக்கிறார். அவர்கள் பிரகாசித்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
ஆமென், அல்லேலூயா. ஆமா, நம்ம கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை, ஆமென் ஸ்தோத்திரம். ஒருவேளை இவன் குழந்தை, இனி இப்போ இருக்கிற எத்தனையோ தேவ பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளை எப்படியோ அல்லங்க, ஆமா, உலகத்திற்கு மாடலாக அல்ல, நமக்கு மாடல் ரோலெல்லாம் வந்துட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் இந்த சத்திய வேதாகமும் தான் நமக்கு மாடலாக வைத்து இந்த நாட்களில் பிள்ளைகளை நாம் வளர்ப்போம். மனோவா கேட்கிறாரு, எனக்கு கொடுக்க போகிற குழந்தையை நான் எப்படி வளர்க்க வேண்டும்? ஆமென். ஒருவேளை எவ்வளோதான் வயசாக இருந்தாலும், எவ்வளோதான் ஞானம் இருந்தாலும், நம்ம ஞானத்தினால நம்முடைய காரியத்தினால நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ணிட முடியாது, வளர்த்திட முடியாது. அந்த காரியத்தை மனோவா கேட்கிறாரு, ஆண்டவரே என் ஞானம், என் திறமை, என் புத்தியெல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவாது, நீங்கள் என் கையில் கொடுக்கிற ஆமே ஸ்தோத்திரம் எதையுமே எதையுமே, ஆமே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக கூட இருக்கட்டும். கர்த்தர் அருமையான சகோதரி எவ்வளோ வருஷங்க? 6 வருஷமா கர்த்தர் இது வரைக்கும் நடத்தினார். அல்லேலூயா. இனியும் இந்த குடும்பத்தில் அவர்களை நடத்துவதற்கு தேவன் வேண்டுமான ஞானத்தை கொடுத்த குழந்தையை, ஆமே ஸ்தோத்திரம், எதற்காக நம் கையில் அவர் சுதந்திரமாய் கொடுத்தார் என்பதை அதை அறிந்து அவர்களை, ஆமே, இனி வள போகிற நாட்கள் எல்லாம் பார்க்கும்போது பல நாகரிகம் பல காரியங்கள் தேசத்தில் ஆமே சபைகளை வந்து கொண்டு இருக்கும். வரட்டும், என்னன்னா வரட்டும், எது மாறட்டும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் மாறாதவர், வேதம் மாறாதவர். ஆமே ஸ்தோத்திரம். நம்ம பாடின பாடலின்படியாய் அவர் அன்புள்ள தேவனாக தான் இருக்கிறார். இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் என் ஆண்டவருடைய அன்பு அன்பு தான், அது மாறாது, அது மறையாது. அந்த அன்பிலே நாமும் பலப்படுவோம். நம்ம கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பக்தியின் வாழ்க்கையிலும் ஆமே ஸ்தோத்திரம் அவர்களை நடத்த நாம் தேவனிடத்தில் ஒவ்வொரு நாளும் கேட்டு அவர்களை வளர்ப்போம். கர்த்தர் நம்மை இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.